இலங்கை தமிழரசுக்கட்சி வசமுள்ள மட்டக்களப்பு மாநகர சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் 19 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நேற்று 22 நடைபெற்ற மாநகர சபை அமர்வில் முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டது. 34 உறுப்பினர்களைக் கொண்ட சபையில் 33 பேர் பங்கேற்ற நிலையில் 22 பேர் ஆதரவாகவும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியைச் சேர்ந்த 3 உறுப்பினர்கள் எதிராகவும் வாக்களித்ததுடன் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் 8 பேர் நடுநிலையாக இருந்தனர். இதன் அடிப்படையில் மட்டக்களப்பு மாநகர சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது.
22 பேர் பாதீட்டுக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றனர். 3 பேர் எதிராக வாக்களித்திருக்கின்றனர். 8 பேர் நடுநிலையாக வாக்களித்திருக்கின்றனர். ஒரு ஆள் சபையில் வரவில்லை, அப்செட்டாக இருக்கிறது. வாக்குகளால் பாதீடு நிறைவேற்றப்படுகிறது. எதிர்வரும் 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ், அதாவது நத்தார் பண்டிகை. உண்மையிலே இந்த அண்மையிலே ஏற்பட்ட அந்த இயற்கை அனர்த்தம், இந்த இயற்கை அனர்த்தத்தின் காரணமாக இறந்த பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டு வர வேண்டும் என்று நாங்கள் இவ்வளவு காலமும் வந்து அவர்களுக்கான ஆத்மசாந்தி மௌன அஞ்சலியை நாம் செலுத்தி இருந்தோம். இந்த மாவட்டமானது சுனாமியினால் பாதிக்கப்பட்டு நிறைய நாங்கள் இன்னல்களை அனுபவிச்சு நாங்கள் அந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் நலன், அவர்களது ஆத்மசாந்தி வேண்டியான கிரியைகள் எல்லாம் எதிர்வரும் 26ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அந்த கிரியைகளிலேயும் நாங்கள் கலந்து கொண்டு அந்த இழந்த அந்த மக்களுக்கான மக்களின் அந்த இறப்புக்காக அவர்களது ஆத்மசாந்தி வேண்டிய கிரியைகளையும் நாங்கள் கலந்து கொள்வதோடு அவர்களுக்கும் எமது ஆத்மார்த்தமான அஞ்சலியையும் இந்த முன்கூட்டியே நாங்கள் தெரிவித்து அந்த நிகழ்வில் நாங்கள் எல்லாம் கலந்து அவர்களுக்கான அந்த ஆத்மசாந்தியை கலந்து கொள்ளுமாறு எமது கௌரவ உறுப்பினர்கள் அனைவரையும் கேட்டு இத்துடன் இந்த கௌரவமான இந்த சபை நிறைவு பெறுகிறது.